Hi hello, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ரெஷ்ஷான டே இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே ஆஃப். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்புன்னே வச்சுப்போம். எனக்கு இது ரொம்ப தூரம் தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பாம் ஜுமேராக்கு வந்து நான் போகிறேன். இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் போயிருக்கேன், ட்ராமில் போயிருக்கேன், மோனோ ரயிலில் வந்து இதுவரை நான் போனதில்லை. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோனோ ரயில் தான் போக போகிறேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1ஆவது. ரூம்லேருந்து ஃபுல்லாக எல்லாம் செட்டப் பண்ணி எல்லாம் கிளம்பிட்டேன். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா tripod, mic, water bottle, charger, snacks, தண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸ்ட்ரைட்டாக மெஸ்ஸில் போயிட்டு மெஸ்ஸில் இன்றைக்கி லஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ நான் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி நிறைய விஷயம் நம்ம பேச போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக கடைசியில் எண்டு வரை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மோனோ ரயில் பிரிட்ஜில் நடந்து போயிட்டுருக்கேன். அடுத்து இப்போ மோனோ ரயிலில் ஏறி, ஸோ நார்மல் மெட்ரோலே வந்து பார்த்திங்கன்னா 1 hour travel. அதுக்கப்புறம் ட்ராமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்டேஷனு 5 ஸ்டேஷன் வந்துச்சு. அது ஒரு 20 நிமிஷம் ட்ராவலு. இப்போ எவ்வளோ நேரம் ட்ராவலுன்னு தெரில. அங்கே போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். நல்லா பிரியாணியை சாப்பிட்டுட்டு ரூமில் தூங்கியிருந்தேன்னா 48 திரம்ஸ் மிச்சம். ரூமில் தூங்க வேணாம், வெளில சுற்றி பார்க்கலாமேன்னு கிளம்பி வந்து 18 திரம்ஸ் எனக்கு நட்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்னன்னா நான் லெவலில் கார்டு பேமெண்ட்டு பண்ணதால் பாதி தப்பிச்சேன். கேஷ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா கேஷ் கொடுத்தா கூட சுதாரிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ கார்டில் பே பண்ணவும் தான் இருந்தாலும் பாதி தப்புச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆச்சுன்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக அட்லாண்டிஸ்க்கு தான் அழைச்சிட்டு போகுது அப்படின்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா தெரியுது 3 ஸ்டாப்பிங் இருக்குது அப்படின்னு. ஒன்று வந்து பார்த்தா ஒன்று வந்து Nakheel mall, அப்புறம் வந்து அல் Ithihad park, லாஸ்ட்டாக வந்து Atlantis adventure சொல்லிட்டு. இந்த அல் நக்கீல் மார்க்கும் சாரி அல் Nakheel மாலும் Ithihad பார்க்கும் வந்து அப் அண்ட் டவுன் போயிட்டு வரத்துக்கு 15 திரம்ஸு, சிங்கிள் என்ட்ரிக்கு 10 திரம்ஸு. அட்லாண்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் போயிட்டு வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 திரம்ஸு. நான் இந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கூகுளில் பார்த்துட்டு என்ன 30 திரம்ஸ் போட்டிருக்கு, ஆன்லைனில் 10-15 தானே பார்த்தோம், போகலாமா வேணாமான்னு ஒரே யோசனை. சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அட்லாண்டிஸ்க்கு போய் பார்க்கணுங்கிறது தான் ஆசை. சரி ஒரு 30 திரம்ஸ் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டு வாங்க கவுண்டருக்கு போயிட்டேன். நான் 2 வே அப்படின்னு சொன்னேன், அதாவது போயிட்டு திருப்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி. அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா 2 டிக்கெட்டுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கார்டில் பஞ்ச் பண்ண சொன்னாங்க. பஞ்ச் பண்ண முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 48 திரம்ஸ் போட்டுச்சு. நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன் என்ன 48 போட்டிருக்கு அப்படின்னு. இரு அப்படின்னு சொன்னார் சூடானாலு. சரி பஞ்ச் பண்ணிட்டு 2 டிக்கெட் வந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு டிக்கெட்டோட விலை 30, 2 டிக்கெட்டோட விலை 60. ஸோ 60 திரம்ஸு. கார்டில் பே பண்ணதுனால 12 திரம்ஸ் மைனஸ் ஆகி 48 திரம்ஸ் கட் ஆகிடுச்சு. கவுண்டரில் போய் நின்று டிக்கெட்டு கொடுக்குற, என்ன 2 டிக்கெட் வச்சுருக்கீங்க, இன்னொரு ஆள் எங்கே அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து நான் சொன்னேன் ஒரே ஒரு ஆள் தான் அப்படின்னேன். கவுண்டரில் டிக்கெட்டை மாற்றி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு, கவுண்டரில் போய் கேளுங்கன்னு சொன்னால் அந்த சூடானிக்காரன் அவ்வளோ தெளிவாக பேசுகிறான். நான் சொன்னேன் 2 வேன்னு நான் சொன்னேன், 2 பேருன்னு சொல்ல 2 வே அப்படின்னு சொன்னேன். இந்த மிரருக்கும் அந்த மிரருக்கும் நான் சொன்னது வேற மாதிரி கேட்டேன். சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்ல அப்படியே நின்னேன். ரீஃபண்டு கிடையாது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டான். அதோட வந்து பின்னாடி லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் நிற்கிறாங்க. அப்படியே என்னாலே ஒன்றும் சொல்ல முடியல. கேஷ் கொடுத்துருந்தா கூட 30 திரம்ஸ் கரெக்டாக கொடுத்துருப்பேன் போல். இப்போ கார்டில் பே பண்ணவும் 48 திரம்ஸ் வந்து பே பண்ணிட்டேன். இது இப்போது ஒரு ட்ராவலுக்குன்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக கிளம்புறோம், இது ஒரு டிஸப்பாயின்மெண்ட் ஆகுது. சரி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு மூவ் ஆகி போக வேண்டியதான். நான் தெளிவாக டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிவிட்டு என்னென்னு சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டு வரவங்க நல்லா ஜாக்கிரதையாக வாங்க. நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பேக் கேமராவில் வந்து போட்டிருக்கேன். ஸோ சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காரல, லாஸ்ட்டில் உட்காந்துருக்கேன்.
The next station is Ithihad Park.
நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
المحطة القادمة هي حديقة الاتحاد.
பக்கத்தில் ஒரு கேமராமேன் உட்காந்து தீவிரமாக கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த சைடு பார்க்குறதுனே தெரில, அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அப்பா எவ்வளோ போட்டு, எவ்வளோ பில்டிங்கு, பில்டிங்க்கு நடுவில் ரோடு, காடு, மேடு, அப்பா எவ்வளோ விஷயம் வச்சுருக்காங்க. அப்படியே சில இது வந்து நேரில் பார்க்குற மாதிரியே கேமராவில் கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா இங்கேருந்து நான் ஸ்ட்ரைட்டாக பார்க்குறேன். என்ன சொல்கிறது, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா காடு மாதிரி அவ்வளோ ஒரு மரம், அதுக்கு அதை சுற்றி பில்டிங்கு. ஸோ நடுவில் அப்படியே பொழந்துக்கிட்டு இந்த Monorail வருது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வீடியோவில் கேப்சர் பண்ண நான் நேரில் பார்க்குற மாதிரி வீடியோவில் சரியாக வரல. ஆக்சுவலாக ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். இப்போ ஸ்டேஷனில் நிற்கிது. இப்போ எந்த ஸ்டேஷன்னா அல் Ithihad park அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்குக்கு மேலே தான் வந்து இந்த Monorail வந்துக்கிட்டு இருக்கு. அல் இத்திஹாடு பார்க்குலேருந்து Metro கிளம்பிருச்சு. இப்போ அடுத்து எங்கன்னா அடுத்து Nakheel mall தான்.
The next station is Nakheel Mall.
நஃபீல் மாலா, நக்கீல் மாலை, நஃபீல் மாலுங்கிறாங்க.
المحطة القادمة هي Nakheel Mall.
சரி ரைட்டு விடுங்க. அட்லாண்டிக் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
ஆக்சுவலாக ஒரு என்ஜாய்மெண்ட்டு கிடைக்க போகுது அப்படின்னா அந்த என்ஜாய்மெண்ட்டு பியூராக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ வெறும் 30 திரம்ஸ் மட்டும் கட்ட முடியாமல் 48 திரம்ஸ் கட்டி, ஆனால் இங்கே வந்து இப்போ நம்மளை மாதிரி இங்கே வேலை பார்க்க வந்தவங்க நார்மலான சம்பளம் தான் இருக்கும். வேலை பார்க்க வந்தவங்களுக்கு இந்த மாதிரி சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சம்பளம் சேலரி போடுவாங்களே, ஒரு 10 தேதிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இந்த டிக்கெட்டுக்கு வந்து இந்த டிக்கெட்டு நமக்கு பெரிய காசாக நமக்கு தெரியாது. ஸோ வந்துட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். Nakheel mall-லேருந்து கிளம்பி Atlantis adventure-க்கு போகுது. இனிமே தான் வந்து அட்வென்ச்சரே இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப லென்த்தான ட்ராவலு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ட்ராவலிங்குமே நல்லா இருக்குது. ஏறும் போது பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் நீங்கள் இங்கே பாருங்கள், தெரியுதா பில்டிங்கு எல்லாம் வில்லா. இங்கே பாருங்கள், இது எல்லாம் வில்லா, ஃபுல்லாக பச்சை பசேன்னு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கடல். இது எப்படி இருக்குன்னா ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடு, பின்னாடி கொல்லை பக்கம் வந்து பீச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே எல்லாம் ஃபுல்லாக அரபிங்க, காசு இருக்கிறவங்க அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஏரியாவில் இருக்க முடியும். சென்டரில் காட்டுறோம் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் மேலே Monorail வந்துக்கிட்டு இருக்கு. லெஃப்ட்டு ரைட்டு ரோடு காரு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நான் வீடியோவும் எடுக்கிறேன், அப்படியே நேர்லையும் நான் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிறேன். அப்படியே ஒரே மாதிரி பில்டிங் தான். பில்டிங் வந்து பெருசு சின்னது அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஒரே சைஸில் ஒரே கலரில் பில்டிங்கு, நல்லா பச்சை பச்சைன்னு. இங்கே பாருங்கள், தெரியுதா? வீட்டுக்கு கொல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா குளம் மாதிரி, அதாவது அந்த பீச்சு தண்ணி இருக்கும், அங்கே வந்து குளிச்சிக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம தங்க முடியாது, பார்க்குறதுக்குன்னே வந்து பார்க்குறதே கஷ்டம். நான் ஒரு 3-4 மாதமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் இங்கே வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தேன், வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ தான் சரி Metro வில் போயிட்டோம், Tram இல் போயிட்டோம், Monorail இல் போய் பார்க்கணும். அதுதான் அட்லாண்டிக் அக்வென்ச்சர்லாம் வந்து அக்வென்ச்சரா அட்வென்ச்சரான்னு தெரியல, மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிக்கோங்க. டிக்கெட்டு 500 திரம்ஸ் 600 திரம்ஸ் இருக்கும். அங்கெல்லாம் கட்டி நம்மளால் போக முடியாது. ஜஸ்ட்டு இங்கே வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியுதா, அவ்வளோதான். ஃப்ரண்ட்டில் உட்கார்ந்தேன்னா இன்னும் நிறையா விஷயம் கேப்சர் பண்ணியிருக்க முடியும். நான் வந்து பேக்கில் உட்காந்துருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த 400 திரம்ஸ் பணம் கட்டி ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற அட்வென்ச்சர். அக்வென்ச்சர் அட்வென்ச்சர் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன், மன்னிச்சிக்கங்க. ஏ பாருங்க, நம்ம ஊரில் வந்து மதுரை அதிசயம், கிஷ்கிந்தா இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதே மாதிரி இங்கே மணி வந்து 4:10 தெரியுதா பேக் சைடில்? ஆக்சுவலாக வந்து நிற்கிறேன், வெயில் அடிக்குது. இந்த லாஸ்ட்டாக அட்லாண்டிஸ்ன்னு வச்சுருக்க இந்த Metro ரீசன் என்னென்னா, உள்ளே பணம் கட்டி போகிறவங்க இந்த Monorail யூஸ் பண்ணி இந்த ஸ்டாப்புக்கு வரலான்னு நினைக்கிறேன். மற்றவங்க யாரும் இங்கே வந்து ஒன்றும் யூஸ் இல்லை. நான் என்ன நினச்சேன்னா இங்கே வந்து ஜேபிஆர் பீச் மாதிரி இருக்கும், ஜஸ்ட்டு வந்து உட்காரலாம், உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நாளகளாயும் இன்னும் வெயில் அடிக்குது, ஆனால் ஹீட்டு தெரியல, வெயில் இருக்குது.
ஸோ உட்கார்றதுக்கு நானும் இடம் தேடிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் அதான் தேடிக்கிட்டு இருந்தேன், ஒரு இடமும் கிடைக்கல. நடந்து போயிட்டுருக்கேன் அப்படியே. பின்னாடி பார்த்தீங்களா, ரொம்ப தூரம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வந்து தனியாக வழி வச்சுருக்காங்க. பார்ப்போம், அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னாவே தெரிஞ்சிடும் உட்கார்றதுக்கு எதுவும் இடம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் கிளம்புறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி இடம் இங்கே இருக்குதா அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா உட்காந்து ரிலாக்ஸாக வீடியோ எடுக்கிறதுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஸோ ஒரு வீடியோ லென்த்தான வீடியோ என்ன சொல்ல வரமோ அந்த டாப்பிக்கை சொல்லி முடிச்சுட்டு மணி ஒரு 5 ஆகிடும். அப்படியே போனோன்னா டீயை குடிச்சிட்டு சீக்கிரம் ரூமுக்கு போயிடலாம். இடம் எதுவுமே அமையல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கேருந்து மோனோ ரயிலில் ஏறி கேட்வே போய் அல்சூஃப் போய் அப்புறம் ட்ராம்லேருந்து Metro மாதிரி சோபா ரியாலிட்டி போய் அப்படியே ரூமுக்கு போக வேண்டியதுதான். ஸோ இடம் தேடிக்கிட்டு இருக்கேன் நான். இடம் கிடச்சிட்டா உட்காந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சே, போட்டு அவ்வளோ அழகாக போகுது, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. போட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே அந்த டவல்லாம் விரித்து போட்டு படுத்துருக்காங்க. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? அப்படியே ரதம் மாதிரி, அந்த கப்பல் மாதிரி ரதம் மாதிரி போகுதுன்னு சொல்லுவோம்ல, அது இதுதான் போல். அப்படியே போயிட்டுருக்கு அப்படியே சூப்பராக. இந்த போட்டுக்கெல்லாம் எப்படியும் எவ்வளோ காசு வாங்குவாங்கன்னு தெரியல. நம்மளை மாதிரி வேலை பார்க்க வந்த ஆளுங்கெல்லாம் வேடிக்கை பார்க்கத்தான் முடியுமே தவிர அதில் ஏறி சவாரி பண்ணலாம் முடியாது. நிறையா போட்டு போயிட்டுருக்கு இந்த மாதிரி. இங்கே தூரத்தில் தெரியுதா? அப்படியே அழகாக மிதந்துக்கிட்டு போகுது. ஏங்க இந்த பில்டிங் எல்லாம் பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு. எப்பா அப்படியே ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் ஸ்விம்மிங் பூல் வச்சுருப்பாங்க போல். சாரி, ஒவ்வொரு ரூம்லேயுமே வச்சுருப்பாங்க போல். அப்படிதான் தெரியுது பார்க்கறதுக்கு. அந்த கண்ணாடி மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக தெரியுறதெல்லாம் ஒரு ரூம் போல். ரூம்னா இப்போ பெட் ஸ்பேஸில் பார்ட்டிஷனில் தங்கியிருக்கோமே அந்த மாதிரி ரூம் கிடையாது. அதுக்குள்ளே ஒரு ஹாலு, ரூமு, கிச்சனு, டாய்லெட்டு, அப்புறம் ஸ்விம்மிங் பூலு எல்லாமே இருக்கும் போல். அந்த பில்டிங்கு செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரூமில் படுத்து தூங்கியிருந்தா இதெல்லாம் பார்த்துருக்க முடியாது. நல்லா பிரியாணியை சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டிருந்தா இந்த மாதிரி வெளில காற்று வாங்குறது ஒரு புது அனுபவம். எவ்வளோ செலவாச்சு, எப்படி வந்தோம் போனோம், அதெல்லாம் எந்த அனுபவமும் வந்திருக்காது. வெளில வரவும் இந்த மாதிரி 4 விஷயம் பார்க்க முடியுது. உட்கார்றதுக்கு இடம் வந்து தேடுனேன், எங்கேயுமே கிடைக்கல. சரி நடந்துக்கிட்டு தான் பேசுகிற மாதிரி இருக்கும் போல். எய்த்தாப்புல சூரிய வெளிச்சம் அப்படியே அடிக்குது. எய்த்தாப்புல நுமுந்து கூட பார்க்க முடியல. சரி அதான் சைடு வியூவில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்காக தான் அது. ஸோ நான் பார்த்த விஷயத்தை உங்களுக்கும் காட்டலாமே அப்படின்னு. அப்படியே பாருங்கள், நம்ம ஊரில் உள்ள மதுரை அதிசயம் தான் இதெல்லாம். அது மாதிரி கீழே தண்ணி தெரியுது பாருங்கள்.
நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து Mono Rail வந்து நிற்கும். இப்போ எம்டியாக இருக்குது. Mono Rail வந்துச்சுன்னா இந்த இடத்த பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடியே பார்த்துக்கிட்டா தான் உண்டு. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வாரமே எண்டிங் கொடுத்துருக்கணும். ஏன்னா போன வாரம் லீவில் நான் வீடியோ கேப்சர் பண்ணி வச்சுருப்பேன். அதாவது ரூம்லேருந்து கிளம்புனது, நான் எங்கே போகிறேன், எப்படி போனேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோ கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எண்டிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னால் அன்னைக்கு எடுக்க முடியல. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவலில் வந்து ஒரு பெரிய ஒரு டிஸப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால வந்து எனக்கு இவ்வளோ தூரம் போயிருக்கோம், ரொம்ப தூரம் தான், ஒரு 1.5 hour travel பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி போயிருக்கோம் அப்படிங்கும்போது ஒர்த்து இல்லை அப்படிங்கும்போது நான் உடனே திருப்பி வந்துட்டேன். அதோட வந்து நான் தேடி தேடி பார்த்தேன் அங்கே. ஸோ அட்லாண்டிஸில் அந்த மோனோ ரயிலில் போய் இறங்கி உள்ளே தான் நம்மளால் பார்க்குக்கு போக முடியாது. ஏன்னா அதோட சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா கூட. ஸோ எவ்வளோ அப்படின்னு கேட்கலாமேன்னு போனேன். 380 திரம்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன் வீக் டேஸில் அப்புறம் வீக்கெண்டு ரெண்டுமே ப்ரைஸ் மாறுமா, இல்லை எல்லா நாளும் ஒரே மாதிரி தானான்னு கேட்டேன். இல்லை எல்லா நாளும் ஒரே ப்ரைஸ் தான், 380 திரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம சில பேங்க் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கொடுக்குறாங்க. சில பேர்கிட்ட கூப்பன் இருந்துச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து இன்னும் வந்து கம்மியாகும். ஓகே, இது வந்து போன வாரம் திங்கக்கிழமை அப்போவே வந்து ரூம்லேருந்து நான் கிளம்பி நான் மெஸ்ஸில் போய் சாப்பிட்டு மெட்ரோவில் போய் அப்புறம் ட்ராமில் போய் அப்புறம் மோனோ ரயிலில் போய் எவ்வளோ சார்ஜ் ஆச்சு என்னென்ன ஆச்சு எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு 1 hour time அங்கே வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மாலு மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளே நிறையா கடை, லெஃப்ட்டு ரைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீச்சு ட்ரெஸ்ஸு தான் வந்து வச்சுருக்காங்க. 2-3 காஃபி ஷாப் வந்து உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மோனோ ரயிலை விட்டு வெளில வந்தோடனே இந்த பேராசூட்டு பலூன் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குமே ஒரு ஸ்டால் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பலூனில் போகணும், அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் 1 ஹவருக்கு இவ்வளோ இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் வச்சுருக்காங்க. அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மோனோ ரயில் அட்லாண்டிஸை விட்டு கொஞ்சம் வெளில வந்தோன்னே லெஃப்ட்டும் ரைட்டும் வாக்கிங் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது. நான் நடந்து போனேன், வீடியோ தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நான் நடந்து போனேன் பீச்சில், இந்த பீச்சு மண்ணில் உக்கார்ற மாதிரி இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி போனேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. நான் நினச்சது என்னன்னா இந்த வீடியோவை முழுசாக எண்டிங் பண்ணி முடிக்கணும். எனக்கு ஒரு கன்வீனியண்ட்டான ஸ்பேஸ் இருந்தால் போதும், என்னோட ட்ரைபேடை வச்சு நான் உட்காந்து பேசுகிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரி கூட இடம் எதுவுமே கிடைக்கல.
டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதோட கிளம்பிட்டேன் அங்கேருந்து நான். எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்கோம், அதுக்கு ஏதாவது இருக்கணும் அந்த இடத்துல. இல்லை சரி ஜஸ்ட்டு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரியாவது இருக்கணும், அதுவுமே அந்த இடத்துல இல்லை. இந்த இடத்துல இனி இருக்க வேணாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு போயிடலாம், போகிற வழியில் டீ குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அதே போல் வந்தேன். மோனோ ரயிலில் ஏறி உக்காந்தேன். மோனோ ரயிலில் ஏறி உட்காந்து அங்கே கேட்வேல போய் இறங்கிட்டேன் நான். அதாவது அந்த Tram என்ட்ரன்ஸ், Mono Rail என்ட்ரன்ஸுக்கிட்ட அங்கே போய் நான் இறங்கிட்டேன். டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட 2 டிக்கெட் இருந்துச்சு. அது வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருக்கேன். 2 டிக்கெட்டு. எனக்கு இன்னொரு டிக்கெட்டை அப்படியே தூக்கி போட மனசும் இல்லை. ஏன்னா அந்த டிக்கெட் வந்து ஒன் டே ஒன்லி தான் வேலிடிட்டி. அப்படி இருக்கும்போது ஒன்று என்ன பண்ணும், ஒன்று இந்த படத்தில் டிக்கெட்டு வாங்கினா டிக்கெட்டு வேணாம் அப்படிங்கும்போது பிளாக்கில் விற்றுருவோம்ல, அந்த மாதிரி டிக்கெட்டை விற்றுடணும். அப்படி இல்லைன்னா டிக்கெட்டை யார்கிட்டையாவது நான் கொடுத்துடணும். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த Monorail என்ட்ரன்ஸுக்கு வந்தேன். என்னோடய டிக்கெட்டில் நான் பஞ்ச் அவுட் பண்ணி வெளியே போயிட்டேன். ஸோ ஒருத்தவர் வந்தாரா, ஓ சாரி ஒருத்தவங்க இல்லை, ஒரு அவங்களும் Travel பண்ணுறவங்க தான், ஒரு லேடி ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் 2 டிக்கெட்டு வாங்கிட்டேன், நீங்கள் ஒன்று வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, 2 டிக்கெட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கவுண்டரில் போய் ரீஃபண்டு கேளுங்க, ரீஃபண்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து நான் ஆல்ரெடி கவுண்டரில் பேசிட்டேன், ரீஃபண்டு பண்ண முடியாது, எந்த ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, நான் கவுண்டரில் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு 30 வயசில் இருக்கிற ஒருத்தவர் வந்தார், பேக்கு மாட்டிக்கிட்டு. அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு 2 டிக்கெட்டு கொடுத்துட்டாங்க, கவுண்டரில் வந்து ரீஃபண்டு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு டிக்கெட்டை வச்சு எனக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை, நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன், நீங்கள் காசு கொடுக்க வேணாம், வாங்கிக்கங்கன்னு. அவர் என்ன சொன்னார், என்கிட்ட வாங்கிட்டு இன்னொருத்தவர்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த கேப்பில் 2-3 பேர் வந்துட்டாங்க கவுண்டர்லேருந்து. அவங்களுமே சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா இருக்குது வாங்கிக்கோங்க, என்கிட்ட ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஒரே சிரிப்பாக போச்சு. இது என்ன எவ்வளோ ஒரு டீசெண்டான ஒரு விஷயம் Metro வில் போகிறது அப்படிங்கிறது. அந்த கவுண்டரில் உள்ள அந்த ஸ்டாஃபு சரியான வேலை பார்க்காததுனால எத்தனை பேருக்கு இந்த மாதிரி டிக்கெட்டை மாற்றி மாற்றி கொடுத்து காசை பிடிங்கி எவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இது. எல்லாருமே காசு இருக்கிறவங்க வரமாட்டாங்க. அதாவது கஸ்டமரை அட்டன் பண்ண தெரிஞ்சவங்கள அவங்க கவுண்டரில் போடணும், இல்லைனா கொஞ்சம் பொறுமைசாலியாக இருக்கிறவங்கள போடணும், இல்லை எஜுகேட்டடான பர்சனை போடணும். இது எதுவுமே இல்லாமல் சும்மா ஒருத்தவரை போட்டு டிக்கெட்டை கொடுன்னு சொன்னால் அவர் எல்லாருக்கும் மாற்றி மாற்றி கொடுத்து, இப்போ எனக்கு மட்டும் நடந்துச்சுன்னா ஆக்சுவலாக நான் 2 வே அப்படின்னு தான் சொன்னேன். அந்த கிளாஸுக்கு அந்தானம் இருக்கும், அவங்க நான் 2ன்னு கை காட்டவும் 2 டிக்கெட்டுன்னு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. சரி ஓகே, இது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால டிக்கெட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. 2-3 பேருக்கு அதே மாதிரி. இதை எப்படி எடுத்துக்க முடியும்? அவங்க கவுண்டரில் ஒரு என்ன சொல்கிறது, அந்த கவுண்டருக்கு தேவையான கரெக்டான ஆளுங்களை போட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. 2-3 பேர் இந்த மாதிரி நிற்கிறாங்க. அப்புறம் அவர்கிட்ட நான் வந்து சொன்னேன், இந்த டிக்கெட்டு எந்த ஒரு காசுமே நீங்கள் வந்து கொடுக்க வேணாம், நான் 30 திரம்ஸ் பே பண்ணி இந்த டிக்கெட்டு வந்து வாங்கினேன். அட்லாண்டிஸ் வரைக்கும் டிக்கெட் இருக்குது, நீங்கள் இங்கேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டு இதே டிக்கெட்டை வச்சு அங்கேருந்து இங்கே நீங்கள் திருப்பி வரலாம், நீங்கள் என்னோடய கிஃப்டாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு என்னோடய கிஃப்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கை கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளம்பிட்டேன். இதில் என்னன்னா இப்போது ட்ராவலிங் டைமு 1.5 ஹவர் ஆயிருக்கு. ஓகே, ரெண்டாவது 1.5 ஹவருக்கு அந்த இடம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் என்னோடய பார்வையில் ஒர்த்து இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போகும்போது கவுண்டரில் ஒரு டிக்கெட்டு 2 டிக்கெட்டு வாங்கிட்டாங்க. அதையுமே நான் வந்து சரி ட்ராவலில் இந்த மாதிரி நடக்க தான் செய்யும், இதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது, இதை மூவ் ஆகி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மோனோ ரயிலோட அந்த ட்ராவலை நான் என்ஜாய் பண்ணி தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் அட்லாண்டிஸு என்ன மாதிரி வீடியோ பார்க்குறவங்க போகணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அட்லாண்டிஸில் அந்த வாட்டர் பார்க்கு போய் என்ஜாய் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் அந்த மோனோ ரயில் அங்கே விடுறாங்க. அங்கே வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நான் நேரில் போய் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் நல்லா ஜாக்கிரதையாக பேசுங்க. கரெக்டான அமௌண்ட்டு கையில் கேஷ் வச்சுக்கோங்க. அவங்க எல்லாமே தெரியும். சரி, வழக்கமாக Dubai யை பொறுத்தவரை எல்லாம் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் அந்த மோனோ ரயிலில் இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் போகும்போது சேஃப்டியாக போங்க, டிக்கெட்டு வாங்கும் போது பார்த்து வாங்குங்க. அல் Ithihad park வந்து ஜஸ்ட் ஒரு வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அங்கேயும் உட்கார்றதுக்கு பெருசாக இடம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அல் Nakheel mall எப்படி இருக்கும்னு தெரியல. அதுக்கு நம்ம Dubai mall, mall of the Emirates, Dubai Marina mall இங்கேயே நம்ம போயிட்டு வந்துடலாம். ஸோ அட்லாண்டிஸு வாட்டர் பார்க்கு உள்ளே போகிறவங்களுக்காக மட்டும்தான் அந்த Monorail Metro அங்கே வச்சுருக்காங்க. அதை தவிர அங்கே வேறு எதுவுமே இல்லை. பீச் மண்ணில் உட்காரக்கூட முடியாது, ஃபுல்லாக ஓப்பன் ஏரியா தான். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அன்னைக்கு இந்த ட்ராவலு அப்புறம் எதிர்பார்த்து போனது எதுவுமே சரியாக இல்லாததுனால நான் உடனே அங்கேருந்து கிளம்பி Tram மாதிரி, ட்ராம்லேருந்து Metro மாதிரி நான் ஒரு 6, 6:30 மணிக்கெல்லாம் ரூமுக்கு வந்துட்டேன். அப்போ கூட என்னால் இந்த வீடியோ எண்டிங் பண்ணி முடிக்க முடியல. ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா சரியான வேலை வர்றது, அப்புறம் தூங்குறது, திருப்பி வேலைக்கு போகிறது, இதே போல் ரொட்டீனாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஃப்ரீயாக வீடியோ எடுக்கிறது கூட டைம் கிடைக்கல. ஸோ இதுதான் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம். ஆக்சுவலாக Dubai இல் பாம் ஜுமேராவில் மோனோ ரயிலில் போகிறதுக்கு, அதாவது இப்போ உள்ள கரண்ட் அப்டேட் படி அங்கே போகிறதுக்கு எவ்வளோ செலவு, போகிறது ஒர்த்தா இல்லையா, Travel எப்படி இருந்துச்சு, Travel போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசாக சொல்லியிருக்கேன். அந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா வீடியோவை தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.